பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மீன வீட்டில் தன்னுடைய மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 2026 மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் 12 ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். 12 ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும் கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக உங்களுக்கு நான் தர்றேன் 12 ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் 12 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த 12 ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த 2026 உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக 2025 விட 2024 நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நம்ம இப்போ கும்பராசியை பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கும்ப ராசினா கோபுர ராசி, அதான் நிறையா சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. வாழ்க்கையில் ஒரு நாளாவது கோபுரம் போல் இவங்க வாழ்க்கை தரம் உயரும். இறுதி வாழ்க்கை சூப்பர். 40-45 வயசுலேருந்து உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் தான், கவலையே வேண்டாம். சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்? முதல்ல இப்போ இந்த 2025 26 மே மாதம் வரைக்கும் எப்படி இருக்கு? ராசியில் ராகு, 7ல் கேது. இந்த ஆண்டு 2026 ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ராசியில் ராகுவும் 7ல் கேதுவும் இருக்கும். டிசம்பர் 5ஆம் தேதி தான் மாறுறாரு. அதை நான் விளக்கம் தனியாக அந்த ராகு கேது பயிற்சியில் சொல்கிறேன். ஆனால் இந்த ஆண்டு முழுவதும் இங்கே தான் இருக்காருன்னு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கணவனாக இருந்தால் மனைவிட்ட விட்டு கொடுக்கணும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட விட்டு கொடுக்கணும், வேலை பார்க்குற இடமா இருந்தால் முதலாளி தொழிலாளி விட்டு கொடுக்கணும், அரசு அலுவலகங்கள் பேங்க் இங்கு இந்த மாதிரி இருந்தால் மேலதிகாரி ஸ்டாஃபு விட்டு கொடுத்து போகணும். இதில் மாற்று கருத்து இல்லை. ரைட். சனி எங்கே இருக்காரு? 2ஆம் இடத்துல இருக்கார்.
அப்புறம் என்ன, 30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஏழரை சனி அதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் குரு பார்வை ராசிக்கு இருக்கு மிதுன வீட்டிலேருந்து பார்க்கறதுனால நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைச்சிருக்கு, சில பேருக்கு கம்பெனியில் கிடைச்சிருக்கு, சில பேருக்கு ஐடி ஃபீல்டில் கிடைச்சிருக்கு, சில பேர் தொழில் ஆரம்பித்து நல்லா நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு திருமணமாச்சு, இன்னும் சில பேருக்கு இப்போ ஆக போகுது, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் இல்லை, உங்கள் மனைவிக்கும் கிடைச்சிருக்கும். உங்கள் மனைவிக்கு வேலை வாய்ப்பு, சொத்து சுகம் அதெல்லாம் ஓடிச்சு. 5ல் குரு இருக்காரு இப்போ மே மாதம் வரைக்கும் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, அஞ்சாவது மாதம் மே மாதம் வரைக்கும் சூப்பர் சார். அப்புறம் என்ன சார் சொல்கிறாங்க, குரு 6க்கு வருதுன்னு சொல்கிறாங்களே, 6க்கு குரு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா நீங்கள் எல்லா ராசிக்கும் அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்? குரு 6ஆம் இடத்துக்கு போவது என்பது தவறு, நல்ல விஷயம்தான். ஆனால் 6ஆம் இடத்துக்கு போய் அவர் எங்கே பார்க்குறாரு? 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு 6க்கு போகக்கூடாது, ஆனால் குரு பார்வை நல்லது. அவர் எங்கே போய் இருக்காரு? 6ல். 6லேருந்து எங்கே பார்க்குறாரு? 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு பயணத்தை பார்க்குறாரு. படுக்கை சுகம் அதை பார்க்குறாரு. கூட்டு குடும்பத்தை பார்க்குறாரு. அடுத்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு தானே. அவரே 2 பார்த்தா அப்ப பணம் வரும்ல. அது எப்படி பார்க்கிறாரு? 2ஆம் வீட்டு அதிபதி போய் உச்சமாகி திரும்ப 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பணம் வரும். 12ஆம் இடம்னா நிம்மதியா இருக்கிறது. குரு உச்சமாகி பார்க்குது, 2ஆம் இடம் உச்சமாகி பார்க்குது. 11 கூடியவரும் குரு தானே, லாபாதிபதி குரு தானே, வெற்றி ஸ்தானம் குரு தானே. அப்ப அதுவும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை 12ஆம் இடத்தை பார்க்குது, 10ஆம் இடத்தை பார்க்குது. 10ஆம் இடம் என்பது தொழில், 10ஆம் இடம் என்பது ஜீவனம். அந்த ஸ்தானத்தை அது செவ்வாயோட வீடு, குருவோட நண்பர் வீடு. ஆக 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணம் வரும். 2ஆம் இடம்னா புதிய வரவு, இது குடும்பம் அமையும், திருமணம் நடக்கும். 12ஆம் இடம் படுக்கை சுகம், வெளிநாட்டு பயணம், நிம்மதியா இருப்பீங்க. எல்லாத்தோட சிறப்பு மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் மே மாதம் வரைக்கும் ராசியை பார்க்கிறாரு. அடுத்து குரு பெயர்ச்சி ஆனவுடனே கடக வீட்டுக்கு வந்தவுடனே உச்சமானவுடனே உங்க ராசிநாதன் சனி பகவானை பார்க்க போறார். இது எப்படி இருக்கு? மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடகத்துக்கு வந்தவுடனே உங்க ராசிநாதன் சனி பகவானை பார்க்க போறாரு. உங்களை பார்த்தா என்ன, உங்க வீட்டை பார்த்தா என்ன, குரு ரெண்டும் ஒன்று தானே. உதாரணமா சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது, உங்க வீட்டில் கொடுக்கலாம்னு வர்றாங்க. உங்களை இடையிலே பார்த்துட்டா, வழியிலே பார்த்துட்டு கொடுத்தா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தானே. சரி, ஒரு அமௌண்ட் எனக்கு பணம் வேணும், நான் வீடு கட்டணும், இல்லை ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், பணம் கேட்டிருக்கீங்க, கொடுக்கலாங்கிறவரு சரி இப்போ அவர் வீட்டில் போய் கொடுத்துட்டு வருவோன்னு வரும்போது உங்களை இடையிலே பார்த்து கொடுத்துட்டா அதிர்ஷ்டம் தானே. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தானே. ஆக நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டீங்களோ, எத்தனை சாமியை கும்பிட்டீங்களோ அத்தனை சாமியும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு யோகங்கள் கொட்டி கிடக்கு. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டை பார்த்தா என்ன, உங்களை பார்த்தா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. ஆக குருவே பார்க்கிறார்ல, தனஸ்தானாதிபதியே பார்க்கிறார்ல, உங்களை லாபாதிபதியே பார்க்கிறார்ல. ஆக பணம் வரும். யாராவது ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காம இருந்துச்சு சார் அப்படின்னா இப்போ இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். 2025 எப்படி நீங்க மகிழ்ச்சியா இருந்தீங்களோ அதை விட கூடுதலா இருப்பீங்க. அதை விட 10% அதிகமா இருக்கும். நல்ல ஜாப் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், கையில பணம் தாராளமா புழங்கும். எந்த பணத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு புழங்கும். தீர்மானம் ஆகும். ஏன் சார்? 12ஆம் இடத்தையும் பார்த்து 2ஆம் இடத்தையும் பார்க்குது. 2ஆம் இடத்தை பார்த்தா குடும்பமா, புது வரவா. அப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்தாலும் மாப்பிள்ளை வந்தாலும் வரவு தானே. குருனா குழந்தைன்னு சொன்னேன், 2ஆம் இடம்னா புது வரவு குடும்பம்னு சொன்னேன். அப்புறம் குழந்தை பிறந்தா வரவு தானே. 6ஆம் இடத்துல இருந்து பார்க்குது. 6ன்னா நல்ல சர்வீஸு, குரு அங்கே போயிருக்கு, கௌரவமான வேலை கிடைக்கும். உங்க வேலையில ஒரு கௌரவமான பொறுப்பு கிடைக்கும். எதிரி இருப்பான், ஆனா அவன் கௌரவமான எதிரியா இருப்பான். ஆனா குரு 6ல இருக்கும்போது கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா குருனா பெரும் பணம், குருனா பேங்க்ல போய் கடன் வாங்கிடக்கூடாது. குருனா 6ஆம் இடம், அங்க போய் உச்சமாகுது, பெரிய ஃபைனான்ஸ்ல போய் மாட்டிக்க கூடாது. ஆக இந்த ஆண்டு கும்பராசிக்கு 2025 விட 10% அதிகமான நன்மைகள் இருக்கு. குரு 6ல போயிட்டாருன்னு கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், குரு இவ்வளவு காலம் மே மாதம் வரைக்கும் உங்க வீட்டை பார்த்தாரு, இப்போ உங்களையே பார்க்க போறாரு. அதனால இந்த பெயர்ச்சியினால இந்த 2026 25 உங்களுக்கு வெற்றியே. நான் சொன்ன மாதிரி உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். மிகப்பெரிய தொழில் மாற்றம் உண்டு, பிஸ்னஸ் முன்னேற்றம் உண்டு. 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில முன்னேற்றம், தொழில மாற்றம், தொழில் செஞ்சு லாபம். உங்க 2ஆம் இடத்தையும் பார்க்குது. அது 12ஆம் இடமும் விரயம் சனி, அதையும் குரு பார்க்குது. அப்ப விரயமே இல்லை, விரய செலவே கிடையாது. வெளிநாட்டு பயணம் லாபம். வெளிநாட்டு போக முடியல போகலாம், வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வர முடியல வரலாம். என் பணம் ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சு, இப்போ கிடைக்கும். ஆக A to Z இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் குரு ராசி நாதனை சனியை பார்ப்பதால் 2026 கும்பராசிக்கு கோபுரம் போல் உயர்வீங்க. இது நடக்கும். வழிபாடு சிவன் வழிபாடு பண்ணுங்க. சிவனை போல் அந்த கோபுரம் போல் உயர்வீங்க. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.